வணக்கம். நமது சங்கநாதம் சேனலில் தொடர்ந்து சிறுகதைகளை பதிவிட்டு வருகிறோம். ஏற்கனவே நீங்கள் கொடுத்து வந்த ஆதரவுக்கு மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்கக்கூடிய சிறுகதை கல்லூரி கலாட்டா 2, இருவருக்கு ஒருத்தி. கதைக்குள் செல்லலாம். இது 1975களில் நடந்த உண்மை நிகழ்வுகளுடன் கொஞ்சம் கற்பனை கலந்த சம்பவங்களின் தொகுப்பு. கல்லூரி ராமநாதபுரம் அரண்மனையிலிருந்து புதிய கட்டிடம் கட்டப்பட்டு சுமார் 4 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருந்தது. இரண்டாம் ஆண்டு மாணவன் நான். கல்லூரிக்கு முதல் நாள் விடுமுறை முடிந்து நண்பர்களை காணும் ஆவலில் சென்றபோது ஒரு இன்ப அதிர்ச்சி காத்திருந்தது. பியூசி மற்றும் முதலாம் ஆண்டில் பெண்கள் சேர்க்கப்பட்டு கோ எஜுகேஷனாக மாற்றப்பட்டிருந்தது. கலர் கலராக பட்டாம்பூச்சிகளாக பல வண்ணத்தில் மாணவிகள். மாணவர்கள் மத்தியில் முகத்தில் 1000 வாட்ஸ் பல்பு எரிந்தது போல் பிரகாசமாக காணப்பட்டார்கள். இரண்டாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டு படிக்கும் மாணவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கவில்லை. மீசை முளைக்க ஆரம்பித்துவிட்ட விடலை பருவம், பருவ மாற்றம் ஏற்படுகின்ற வயசு. நண்பர்களை சந்தித்து அவளாவிவிட்டு சோகமாக வகுப்பறைக்குள் நுழைந்தேன். ஏதோ கோபம், யார் மேலேயோ கோபம், ஒரு வெறுப்பு, இப்படி இருந்தது மனது. இந்த சூழலை பழக சில நாட்கள் தேவைப்பட்டது. என் பெயரை சொல்லலையவங்கிட்ட சந்திரசேகர். என் உற்ற நண்பர் பக்கத்து இருக்கை, அவர் பெயர் பால்ராஜ். இருவரும் இணை பிரியாதவர்கள். என் நண்பருக்கு திடீர் ஆசையாக பியூசி படித்துக் கொண்டிருந்த பானுமதி மேல் ஒரு கண் ஏற்பட்டுவிட்டது. எங்கள் காலத்தில் 6 மாதம் ஒரு பெண் பின்னாலேயே சுற்றி அந்த பெண் ஒரு நாள் கடைக்கண் பார்வையை நம்மை நோக்கி திருப்ப ரொம்ப சிறிதாக ஒரு சிறு புன்னகை பூத்து விட்டால் லவ் சக்சஸ் என்ற அர்த்தம். அப்புறம் எப்படியாவது ஒரு காதல் கடிதத்தை சேர்த்து விட்டால் காதல் முழுமையடைந்து விட்டதாக அர்த்தம். அதன் பிறகு மற்றவர்களுக்கு தெரியாமல் சிரித்தல், கடிதம் பரிமாற்றம், அவள் வீட்டை சுற்றி வட்டம் அடித்தல், அவள் வீட்டிற்கு தெரிந்து விட்டால் அடி உதை வாங்கவும் தயாராக இருக்க வேண்டும். என் நண்பர் பால்ராஜ் காதலை அந்த பெண் பானுமதியிடம் சொல்வதற்கு பதிலாக என்னிடம் சொன்னார். எனக்கு ஒரே பயம். அந்த பெண் வடக்கு தெருவை சேர்ந்தவள். வடக்கு தெருவுனாலே அடிதடிக்கு அஞ்ச மாட்டார்கள். இருந்தாலும் நண்பருடைய காதலை எப்படியாவது அவளிடம் கொண்டு போய் சேர்ப்பதாக உறுதி சொன்னேன்.
நண்பன் தினமும் சைக்கிளில் வருவார், அவளோ பஸ்ஸில் வருவாள். தினமும் காலையில் வந்து அவள் பஸ் ஏறும் ஸ்டாப்பிற்கு எதிராக நின்று கொள்வார். தனியாக எப்படி நிற்பது? துணைக்கு என்னையும் அழைத்து செல்வார். அவள் பஸ் ஏறும்போது நானும் பஸ்ஸில் ஏறிவிடுவேன். அவர் வேக வேகமாக குறுக்காக பாய்ந்து பஸ் வருவதற்கு முன்னாடியே கல்லூரி வந்து சேர்ந்து விடுவார். இது அவளுக்காக காத்திருப்பது வழக்கமாக ஆகிவிட்டது.
கதை பிடிச்சிருந்ததுன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சில மாதங்கள் கடந்த போதும் பானுமதியிடம் எந்த ரியாக்ஷனையும் இல்லை. பால்ராஜ் ஏதாவது பண்ணுங்க தலைவா, கண்டுக்கவே மாட்டேங்கிறா என்றார். ஒரு யோசனை சொன்னேன். அவள் கிளாஸுக்கு போகிற போது முன்னாடி நடந்து சென்று லைப்ரரி அடையாள அட்டையை வேண்டுமென்றே தவற விடுங்கள். அடையாள அட்டை விழுவதை பார்த்து எடுத்து உங்கள்கிட்ட கொடுப்பாள். அப்பொழுது ஏதாவது பேசலாம் என்றேன். அவரும் அடையாள அட்டையை தவற விட்டுவிட்டு திரும்பி பார்க்காமல் நடந்து செல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கூட இல்லை. கொஞ்ச தூரம் போயிட்டு அடையாள அட்டையை வேறு யாராவது எடுத்து விடுவார்கள் என்று ஓடி வந்து பார்த்தால் அடையாள அட்டையை காணவில்லை. லைப்ரரிக்கு உடனே சென்று லைப்ரரியனிடம் அட்டை தொலைந்து விட்டது, காலேஜ் கேம்பஸ்குள்ளதான் விழுந்திருக்க வேண்டும் என்று சொன்னோம். எனக்கு லைப்ரரியன் மிகவும் அறிமுகமானவர். நண்பர் லைப்ரரி பக்கமே போக மாட்டார். இவரோட அடையாள அட்டை என்றதும் பெயர் என்ன, எந்த வருடம் என்றார். பெயரை சொன்னதும் இதுதானே என்று டேபிள்குள்ளிருந்து ஒரு அட்டையை எடுத்து நீட்டினார். ஆமா சார் என்றோம் கோரசாக. அட்டையை பத்திரமாக வச்சுக்கோங்கப்பா, தொலைந்தால் 50 ரூபாய் ஃபைன் என்றார். யார் சார் அட்டையை கொண்டு வந்து கொடுத்தது என்றேன் தயக்கமாக. ஒரு பியூசி பெண், அவர் பேர் என்னமல்ல, பானுமதி என்று சொன்னார். அவள் கண்முன்னே தான் கார்டை தவற விட்டோம், நம்மிடம் எடுத்து கொடுக்காமல் லைப்ரரியிடம் கொடுத்திருக்கிறாள். ஏமாற்றமாக இருந்தது. முதல் பிளான் ஃபிளாப் ஆனது. என்ன செய்யலாம் என்று யோசித்து கொண்டிருந்த போது ஒரு நாள் அவளும் அவள் தோழிகளும் நடந்து வந்து கொண்டிருந்தார்கள். பெரும்பாலும் பாவாடை தாவணி தான் அணிந்திருப்பார்கள். நாங்கள் நின்று பேசிக் கொண்டிருந்தோம். ஒரு சுழிக்காற்று அப்படியே சுற்றி சுற்றி வரும். தூசி குப்பையெல்லாம் தூக்கிக்கிட்டு சுழன்று கொண்டே வரும். சிறிது தூரம் சென்று காணாமல் போய்விடும். சிலர் பேய்க்காற்று என்று கூட சொல்வார்கள். அது அந்த பெண்களை கடந்து போன போது அவர்களுடைய பாவாடையை சுழற்றி தூக்கிவிட்டது. ஜட்டியுடன் 3 பெண்கள். சுற்றி நின்ற மாணவர்கள் விசிலடித்து சிரித்து விட்டார்கள். இதுதான் சமயம் என்று சிரித்தவர்களை கடுமையாக இருவரும் சேர்ந்து தாக்கிவிட்டோம். அந்த பெண்கள் கூனி குறுகி போனார்கள்.
நாங்கள் தாக்குவதை பார்த்து ஓடி வந்து வேண்டான்னா விட்டுருங்க, அவனுங்க தான் மற்றவர்களுடைய உணர்வுகளை சிரித்து விட்டார்கள் என்று கடந்து போனார்கள். எங்களை பார்த்து மூவரும் அண்ணா என்றதும் என் நண்பன் நொறுங்கி போனான். நான் காதலிக்க அவள் அண்ணா என்கிறாள். டேய் வேண்டாண்டா காதலெல்லாம், இதுக்கு மேலே அவ பின்னாலே சுத்த முடியாது என்றார் நண்பர். வெறுத்து போய் அவளை துரத்துவதை நிறுத்தி கொண்டோம். எப்போவாவது எதிர்பாராமல் முன்னால் வந்தாலும் தலை குனிந்து செல்ல ஆரம்பித்தோம். ஒரு நாள் தொலைவில் வரும்போதே எங்களை பார்த்து சிரிப்பது போன்றிருந்தது. டேய் பால்ராஜ், அங்கே பாரு, உங்க ஆளு உன்னை பார்த்து சிரிக்குது என்றேன். போடா வேலையை தவணை என்று திட்டினான். அருகில் வந்ததும் அந்த சிரிப்பை நிறுத்தவில்லை பானுமதி. அவனுக்கு கோபம் தலைக்கேறியது. எதுக்கு எங்களை பார்த்து சிரிக்கிறேன்னு கேட்டான். 6 மாசமா உன் பின்னாடியே சுத்துறேன் அண்ணான்னு சொல்லிட்டு இப்போ எதுக்கு சிரிக்கிறேன் என்று சீறினான். நான் தினமும் உங்களை பார்த்து சிரிக்கத்தான் செய்கிறேன். இருவரும் தலையை குனிந்து கொண்டே நடந்தால் நான் சிரிப்பது எப்படி தெரியும் என்றால், எங்களை பிடிச்சதுன்னா எதுக்கு அண்ணான்னு கூப்பிட்டே என்றார். 3 பெண்கள் வந்து சொல்லும் போது நன்றி அத்தான்னா சொல்ல முடியும், கொடுத்தா வாங்கிட்டு பதில் தர்றியா என்றார் நம்ம ஹீரோ. சரி என்று தலையசைத்து விட்டு சென்று விட்டால். மறுநாள் 2 பேரும் சேர்ந்து உட்கார்ந்து யோசித்து யோசித்து ஒரு காதல் கடிதத்தை எழுதினோம். இறுதியில் நண்பன் பெயரையே போட்டு கொடுப்பதாக அவளை தேடினோம். ஒரு மரத்தடியில் எங்களுக்காக காத்திருந்தால் கடிதத்தை கொடுக்க வெட்கப்பட்டு கொண்டு என்னிடம் கொடுக்க சொன்னான். நானும் அவளிடம் கடிதத்தை நீட்டினேன். வாங்கி கொண்டால் உங்கள் இருவரில் நான் யாருக்கு பதில் கடிதம் கொடுப்பது என்றால் அதிர்ச்சியாகி விக்கித்து நின்று போனான் என் நண்பன். முகம் குப்பென்று வேர்த்து கொண்டது. நான் சுதாரித்து கொண்டு, பால்ராஜ் தாமா உன்னை காதலிக்கிறான், நான் அவனுக்கு காதல் தோழன் என்றேன். இல்லை, 2 பேரும் தான் என்னை சுற்றி வந்தீர்கள், எனக்கு 2 பேரையும் பிடித்திருக்கிறது, யாராவது ஒருவரைத்தான் காதலிக்க வேண்டுமா என்ன என்று கேட்டால் 2 பேரையும் காதலிக்கலாம் என்று முடிவு செய்திருக்கிறேன் என்றால், அந்த காலத்தில் இதெல்லாம் ரொம்ப மோசமான விஷயம். இல்லை பானு, எனக்கு ஏற்கனவே என் தாய்மாமன் மகளை நிச்சயித்திருக்கிறார்கள், அவளுடன் தான் காதலில் பழகி வருகிறேன், நீ என் நண்பன் பால்ராஜை காதலிக்க முடியுமா என்றேன். டே பொருடா, என்னுடைய அபிப்பிராயம் உங்க 2 பேருக்கும் தெரிய வேண்டாமா என்றான் என் நண்பன் கோபமாக. அதற்குள் அந்த பெண், பரவாயில்லை, பால்ராஜையை காதலிக்கிறேன், நீங்களும் என்னுடன் பழகலாம், எனக்கு ஆட்சேபனை இல்லை என்றால். 17 வயது நிரம்பிய அந்த சிறு பெண் மன முதிர்ச்சி இல்லாமல் பேசுகிறாளா? இதை கேட்டு உறைந்து போன இருவரும், இது என்ன காதலா, வேண்டாண்டா சாமி, இவ பக்கமே தலை வைத்து படுக்கக்கூடாது என்று தலைதெறிக்க ஓடி வந்து விட்டோம். அந்த பெண் 17 வயது சிறு பெண். மன முதிர்ச்சி இன்றி பேசினாளா இல்லை இயல்பாக பேசினாளா என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆனாலும் அவளுடைய காதலை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் இருவரும் இல்லை. நாங்கள் வந்ததும் அந்த பெண், எனக்கு வயசு 17, அவனுங்களுக்கு வயசு 19, இந்த வயசுலேயே காதல் அது இதுன்னுட்டு படிப்பு கெடுத்துக்கிறானுங்க. இவனுங்க ஃபாலோ பண்ணுறதையெல்லாம் பார்த்தேன். இனி என்னை தேடி வர மாட்டானுங்க. படிப்பு முடியும் வரை யாரையும் பார்க்க மாட்டானுங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன் என்று கூறிவிட்டு அவள் நண்பிகளுடன் கூடி விழுந்து விழுந்து சிரித்திருக்கிறாள். பாருங்கள் எப்படி என் நண்பனின் முதல் காதல். அவன் காதலிக்கவே இல்லை கடைசி வரை. கல்யாணத்தில்தான் பெற்றோர்கள் சம்மதத்துடன் கல்யாணம் செய்து கொண்டான். நன்றி, வணக்கம். இது போன்ற ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன்.